ஆண்டாண்டு காலமாய் அகிலமெலாம் ஆள்பவனே! நீட்டிருக்கும் ஒளிக்கரத்தால் நீர்நிலத்தை அணைப்பவனே! தூண்டா மணி விளக்காய் வானத்தில் ஒளிர்பவனே! தூண்டா மணி விளக்காய் வானத்தில் ஒளிர்பவனே! வேண்டாத உயிர்களுக்கும் வேண்டுவன தருபவனே! ஆண்டாண்டு காலமாய் அகிலமெலாம் ஆள்பவனே! நீண்டிருக்கும் ஒளிக்கரத்தால் நீர்நிலத்தை அணைப்பவனே! உன் அன்பால் உலகெல்லாம் பயிர் காத்து வளர்க்கின்றாய்! உன் அன்பால் உலகெல்லாம் பயிர் காத்து வளர்க்கின்றாய்! அதனால உலகத்தார் உயிர் காத்து பிழைக்கின்றாய்! அதனால உலகத்தார் உயிர் காத்து பிழைக்கின்றாய்! சளைக்காமல் கிழக்கினிலே தினமும் நீ உதிக்கின்றாய்! சளைக்காமல் கிழக்கினிலே தினமும் நீ உதிக்கின்றாய்! நாளை உண்டென்ற நம்பிக்கை அளிக்கின்றாய்! நாளை உண்டு என்ற நம்பிக்கை அளிக்கின்றாய்! ஆண்டாண்டு காலமாய் அகிலமெல்லாம் ஆள்பவனே! நீண்டிருக்கும் ஒளிக்கரத்தால் நீர் நிலத்தை அணைப்பவனே! அன்னையவள் கண்ணொளியாய் திகழ்கின்ற கதிரவனே! அன்னையவள் கண்ணொளியாய் திகழ்கின்ற கதிரவனே! இருளகற்றி ஒளியூட்டி பகிர்கின்ற பகலவனே! புத்தரிசி பொங்கலிட்டு படைக்கின்றோம் உனக்காக! புத்தரிசி பொங்கலிட்டு படைக்கின்றோம் உனக்காக! பத்திரமாய் பூவுலகை காத்திடுவாய் எமக்காக! பத்திரமாய் பூவுலகை காத்திடுவாய் எமக்காக! ஆண்டாண்டு காலமாய் அகிலமெல்லாம் ஆள்பவனே! நீண்டிருக்கும் ஒளிக்கரத்தால் நீர்நிலத்தை அணைப்பவனே.
1 2 3. ஆடி தேடி வெதச்சு அக்கறைய பார்த்து கொண்டு, ஆடி தேடி வெதச்சு அக்கறைய பார்த்து கொண்டு ஓடி ஓடி ஓய்வில்லாம உழைத்திடுவான் உழவன் கோடி கோடி மக்களுக்கு உணவிடுவான். ஆடி தேடி வெதச்சு அக்கறைய பார்த்து கொண்டு ஓடி ஓடி ஓய்வில்லாம உழைத்திடுவான் உழவன் கோடி கோடி மக்களுக்கு உணவிடுவான். வானம் பார்த்த பூமியோடு தானும் பார்த்து வாழ்ந்திடுவான். நேரங்காலம் பார்க்காம நித்த வேலை செய்திடுவான். இயற்கை கொஞ்சம் ஒத்துழைத்தா இன்பமாக கொண்டிடுவான். நிறமக குலமக நெஞ்சில் வைத்து போற்றிடுவான். உணவிட்டு காக்கின்ற உழவருக்கு நன்றி சொல்வோம். நெய் மணக்கும் பொங்க விட்டு நேசமுடன் நன்றி சொல்வோம். உணவிட்டு காக்கின்ற உழவருக்கு நன்றி சொல்வோம். நெய் மணக்கும் பொங்க விட்டு நேசமுடன் நன்றி சொல்வோம். ஆடி தேடி வெத வெதச்சு அக்கறைய பார்த்து கொண்டு ஓடி ஓடி ஓய்வில்லாம உழைத்திடுவான் உழவன் கோடி கோடி மக்களுக்கு உணவிடுவான். 1 2 3 4. மாடுபடும் பாட்டிலொரு புகையிருக்கு ஐரசா. மாடு போக புகைச்சிருந்தா பலனிருக்கு ஐரசா. பாகு பூத தோகு வர அது கொடுக்கும் ஐரசா. பொறுமையில பூமி எப்போ அது இருக்கும் ஐரசா. மாடுபடும் பாட்டிலொரு புகையிருக்கு ஐரசா. மாடு போக புகைச்சிருந்தா பலன் இருக்கு ஐரசா. ஆறு முத தோகு வர அது கொடுக்கும் ஐரசா. பொறுமையில பூமி எப்போ அது இருக்கும் ஐரசா. ஏழுக்கும் பாரமெல்லாம் அது சுமக்கும் ஐரசா. ஏகடுத்தும் பார்க்காம அது நடக்கும் ஐரசா. அடிமேல அடி அடிச்சா மனம் பதைக்கும் ஐரசா. ஆதரவாயிருந்தாக்க மனம் கவிக்கும் ஐரசா. வாழ்வெல்லாம் மனுஷனுக்கே அது உழைக்கும் ஐரசா. பாஞ்சையோட பார்த்துக்கிட்டா வாழ்வினிக்கும் வாழ்வெல்லாம் மனுஷனுக்கே அது உழைக்கும். அத வாஞ்சையோட பார்த்துக்கிட்டா வாழ்வினிக்கும். மாட்டுக்கொரு பொங்க மட்டும் போதாதுங்க போதாதுங்க. மாட்டுக்கொரு பொங்க மட்டும் போதாதுங்க போதாதுங்க. மாட்டுக்கொரு பொங்க மட்டும் போதாதுங்க. அன்னாட அன்பு செஞ்சு அன்பு செஞ்சு வாழ்வோமுங்க. அன்னாட அன்பு செஞ்சு அன்பு செஞ்சு வாழ்வோமுங்க. மாடுபடும் பாட்டிகொரு பொருளுக்கு மாடு போக புகைச்சிருந்தா.